தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தூக்கு செய்திரு தொண்டர் தொகை விரி வாக்கினால் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாப்பதி குன்றை வாய் சேக்கிழாரடி சென்னியில் நிறுத்துவாம். குன்றை வாய் சேக்கிழாரடி குன்றை வாய் சேக்கிழாரடி சென்னியில் நிறுத்துவாம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடே அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.